அனைவருக்கும் வணக்கம். ப பனங்கிழங்கு அவிச்சது வந்து ஒரு பொடி மாஸ் செய்ய போகிறோம். அந்த தோல்லாம் உரிச்சிட்டு க்ளீனாக சைடு ரெண்டு பக்கம் கட் பண்ணிட்டு நார் எடுத்துகிட்டு உள்ளே ஒரு குருத்து இருக்கும், அந்த குருத்தை எடுத்துகிட்டு ஒரு பொடி மாசாக செய்ய போகிறோம். அதில் மருத்துவம் நிறைய இருக்குது. அதனால இந்த பனங்கிழங்கு வந்து இது போல் வந்து பொடி மாஸ் செஞ்சு கொடுத்தா வீட்டில் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் விரும்பி நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க. அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இந்த தோலை உரிச்சிடலாம். இந்த பனங்கிழங்கு பார்த்தீங்கன்னா அவிச்சாச்சுங்க. உப்பு போட்டு அவிச்சு எடுத்துக்க, வேறு ஒன்றும் இல்லை. பாருங்க, நார் வந்து எடுத்துடணும். இந்த நார் எடுத்துகிட்டு பாருங்கள், லைட்டாக அது மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த பக்கம் இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு இந்த சென்டரில் கரெக்டாக உரிக்கணுங்க. பாதியாக பாருங்கள், இதுபோல் இது வந்து குருத்து. இது சாப்பிட நல்லா இருக்கும். முன்னாடி உள்ள குருத்து நல்லா சாப்பிட்றதுக்கு. இப்போ வந்து நம்ம நார் எடுக்க போகிறோம். நாரும் பாருங்கள், கிழங்கு அப்படியே உடச்சிங்கன்னா நார் வந்துடும். இந்த நார் வந்து நம்ம க்ளீனாக எடுத்துடலாம். நார் சுத்தமாக வந்து எடுத்தாச்சு. இதே போல் எல்லா கிழங்கையும் வந்து நார் எடுத்துடலாம். இந்த லாஸ்ட் பகுதி தேவை இருக்காது. இந்த நார் எடுத்துகிட்டு அதே போல் பாருங்கள், எல்லாத்தையும் வந்து இந்த உடச்சோடனே நார் கரெக்டாக வந்துடும். இந்த நாரை நம்ம கரெக்டாக எடுத்துடலாம். அதே போல் எல்லாத்தையும் நார் உடச்சி எடுத்துடலாம். இப்போ இந்த பனங்கிழங்கு வந்து நம்ம தொ நாரெல்லாம் அந்த க்ளீனாக எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் இதை வந்து மூணு விதமாக செஞ்சுக்கலாம். ஒன்று, இதில் வந்து பொடி பொடியாக துருவிக்கலாம். இல்லை கத்தி வச்சு பொடியாக கட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சின்னதாக கட் பண்ணிட்டு மிக்சியில் போட்டு ஒரு குறை குறை அரைச்சி எடுத்துக்கலாம். மூணு விதமாக நீங்கள் பொடி மாஸ் செய்யலாம். ஓகேங்களா? இப்போ அதை சீவிடலாம். இந்த கிழங்கு எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு நம்ம பீட்ரூட் துருவு தான் ஸ்டீல்து, அதில் நீங்கள் திரு க்ளீனாக துருவி எடுத்துருங்க. இதே போல் நல்லா துருவி எடுத்துருங்க. இந்த நார் வந்து இருந்ததுன்னா மேலே நின்றும் நார் தனியாக. இது துருவத்தில் போகாது நார். பாருங்கள், இந்த அளவுக்கு துருவிடுங்க. நம்ம உடச்சி நார் எடுத்திருக்கோம். எடுத்திருந்தாலும் கொஞ்சம் நார் இருக்கும். அந்த நார் துருவும் போது கையில் நின்றும். பாருங்கள், இந்த நார் வந்து துருவியாச்சு. இந்த நாரும் தனி நின்றும். நார் தனியாக எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொடியாக சூப்பராக ரெடி பண்ணிடலாம். அதே போல் எல்லாத்தையும்
Paytm payment of.
பாருங்கள், பத்து பனங்க வச்சு பனங்கிழங்கு நம்ம க்ளீனாக துருவி எடுத்துட்டோம். துருவி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த நார்லாம் தனியாக வந்துடும். பாருங்கள், கையில் நார் தனியாக வந்துடும். இது நம்ம யூஸ் இல்லை, கீழே போட்டுடலாம். இது வந்து மிக்சியில் அரைக்கும் போது நம்ம வடிகட்டினா நார் தனியாக வந்துடும். கத்தியில் கட் பண்ணும்போது நார் வந்து தனியாக எடுக்க முடியாது. ஏற்கனவே நார் வந்து க்ளீனாக எடுத்துடுறோம். எடுத்து வந்து துரு துருவும் போது பார்த்திங்கன்னா இந்த நார் தனியாக நார் வந்துடும். அந்த நார் வந்து தனியாக எடுத்துட்டோம். ஓகேங்களா? இது நமக்கு தேவையில்லை. இதே போல் நம்ம கத்தியில் கட் பண்ணும்போது நார் எடுக்க முடியாது. மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம பொடி மாதிரி செய்யும் போதும் அந்த நாரை வந்து எடுக்க முடியாது. அதனால் இப்படி நம்ம துருவுனிங்கன்னா துருவும் போதே பார்த்திங்கன்னா அது நா நார் உள்ள பகுதி மட்டும் தனியாக கை கையில் வந்துடும். ஓகேங்களா? இப்போ ஒரு பொடி மாதிரி செஞ்சிடலாம். சூப்பர் டேஸ்ட்டில் பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. இந்த கிழங்கு வந்து எல்லா டைமும் கிடைக்காது. கிடைக்கும் போது இந்த ஒரு ரெண்டு வருஷத்தில் ரெண்டு மாதம் கிடைக்கும். அந்த டைம் வந்து இதில் வந்து பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். கஞ்சி செய்யலாம், அல்வா செய்யலாம், அதுபோல் பார்த்திங்கன்னா அந்த பவுட்ரு செய்யலாம். இது பொடியாக்கி இதை நல்லா காய வச்சு பொடியாக்கி அரைச்சிட்டு ஜலிச்சிட்டு குழந்தைங்களை வந்து ஒரு சேரளவு போல் ஒரு குழந்தைங்களை வந்து க்ளீனாக பால் போட்டோ இல்லை தண்ணி போட்டு மிக்ஸ் பண்ணி லைட்டாக ஒரு கால் பாகம் சர்க்கரையை போட்டு கலக்கி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இதில் பாயாசம் காசலாம், அல்வா செய்யலாம், கஞ்சி செய்யலாம், கூழ் செய்யலாம், இந்த பொரியல், பெரட்டல், அப்படி பல விதமான ரெசிபி செய்யலாம். பனங்கிழங்கு இருந்தால் பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். ஓகேங்களா? இப்போ இந்த பொடி மாசம் வந்து எப்படி செய்து பார்த்துலாம் வாங்க. இப்போ
இப்போ நான் பனங்கிழங்கு பொடி மாஸ் செய்து பார்த்தீங்கன்னா தேவையான பொருள் பாருங்கள். பனங்கிழங்கு க்ளீனாக துருவி வச்சுருக்கோம், நார் இல்லாமல் துருவி வச்சுருக்கோம். ஓகேங்களா? இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். பனங்கிழங்கு நம்ம க்ளீனாக துருவி வச்சுட்டாச்சு. அவிச்சது இஞ்சி விழுது கால் டீஸ்பூன், கருவேப்பிலை, இடித்த பூண்டு, கொத்தமல்லி, வெங்காயம், காரம் தேவையான அளவு பச்சை மிளகாய், சால்ட் வந்து கொஞ்சமாக எடுத்துருக்கோம். பனங்கிழங்கு உப்பு போட்டு தான் வெயிச்சு அவிச்சதால் கொஞ்சமாக எடுத்து மஞ்சள் தூள் கலருக்காக கடுகு கலப்பு எண்ணெய் வந்து ஊற்றிட்டு இருக்கோம். இவ்வளோ தாங்க. ஓகேங்களா? ஒரு ஹெல்த்தியான சூப்பரான பனங்கிழங்கு பொடிமா செஞ்சிடலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. அடுத்து வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு நல்லா வெங்காயம் ஃப்ரை பண்ணிடலாம். அதான் வெங்காயம் வந்து போடாச்சுங்க. அடுத்து வந்து பாருங்க பூண்டு போட்டுடலாம். இடித்த பூண்டு, நீட் நீட் நீட்டாக நறுக்கிய பச்சை மிளகாய் இதை போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. அடுத்து மற்ற ஐட்டம் சேர்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா வெங்காயம் ஃப்ரை ஆகிடுச்சிங்க. கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டு முடிஞ்சோடனே கொத்தமல்லி போட்டுடலாம். கொத்தமல்லி நல்லா ஃப்ரை பண்ணிங்க. வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் இஞ்சி விழுது சேர்த்துருக்கோம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அடுத்து பாருங்கள், தேவையான உப்பு, மஞ்சத்தூள் கலருக்காக இதையும் போட்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஓகேங்களா? இப்போது துருவிய பாருங்க, அப்படியே மாமா சூப்பராக கிழங்கு, சூப்பரான கிழங்கு, மணல் மணலாக சூப்பராக அருமையாக இருப்பாருங்க, சூப்பராக இருக்குது. இந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விளையிறது வந்து நல்லா அருமையாக வெந்திருக்கும், விளைஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா சூப்பராக அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். மாவு மாவாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ சூப்பரான கிழங்கு தான். அப்படி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கலருக்காக மஞ்சள் தூளும் சேர்த்தாச்சு, உப்பு போட்டிருக்கோம், தண்ணிலாம் ஊற்றலை. அப்படி நல்லா க்ளீனாக வந்து ஃப்ரை ஆகட்டும். லாஸ்ட்டாக வந்து தேங்காய் சேர்க்கணும். துருவி தேங்காய் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுனா சூப்பர் டேஸ்ட்டில் வந்துருங்க. லாஸ்ட்டாக வந்து தேங்காய் போட்டேங்க. தேங்காய் போட்டு அப்படியே க்ளீனாக பிரட்டிங்க. ஓகேங்களா? சூப்பர் டேஸ்ட்டில் இன்றைக்கி பனங்கிழங்கு பொடி மாஸ் அருமையாக இருக்குது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பனங்கிழங்கு பொடி மாசு அருமையாக ரெடி பண்ணிட்டோம். அப்படியே ஒரு போலுக்கு மாற்றிடலாம். உப்பு காரம் எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குங்க. இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகேங்களா? ஒரு போல் மாற்றிடலாம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பெனிஃபிட்ஸு உடம்பு தேவையான சத்து அத்தனை இந்த பனங்கிழங்கு இருக்குது. ஆனால் அடிக்கடி சாப்பிடுறது ரொம்ப நல்லது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நாளே சந்திக்கிறேன். ஓகேங்களா? ஒரு போல் மாற்றிடலாம். கிழங்கு பொடி மாசு சூப்பர் டேஸ்ட் செஞ்சாச்சுங்க. சாப்பிட்டு பார்த்தலாம் டேஸ்ட் அடிக்குதுன்னு. பனங்கிழங்கு பொடி மாசு சூப்பர் டேஸ்ட் செஞ்சுட்டுங்க. நீங்களும் இதே போல் செஞ்சு வாங்க, சாப்பிட்டு பாருங்க. Okay guys. பனங்கிழங்கு ஒரு சாதாரண மற்றும் ஆரோக்கியமான கிழங்கு. இது பல நன்மைகள் வழங்குகிறது. பனங்கிழங்கில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது செரிமானத்தை மேம்படுத்தவும் மல மலச்சிக்கலை தடு மலச்சிக்கலை தடுக்கிறது தடுக்கவும் உதவுகிறது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு இரத்த சர்க்கரை அளவை சீராக்க உதவுகிறது. பனங்கிழங்கு கலோரிகள் குறைவு மற்றும் நார்ச்சத்து அதிகம். இது உங்கள் நீண்ட நேரம் பசியில்லாமல் வைத்திருக்க உதவுகிறது. இது எடை இழப்பு ஒரு சிறந்த உணவாக அமைகிறது. பனங்கிழங்கில் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளன. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இது நோய் நோய் தொற்று நோய்க்கு எதிராக உங்கள் உடலை பாதுகாக்க உதவுகிறது. பனங்கிழங்கில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் அதிகம் உள்ளது. இது எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. இது எலும்பு எலும்புரை போன்ற தேய்களை எலும்புரை போன்ற தேய்களை தடுத்து உதவுகிறது. பனங்கிழங்கில் பொட்டாசியம் அதிகம் உள்ளது. இது இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது. இது இதய நோய் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. பனங்கிழங்கில் வைட்டமின் ஏ அதிகம் உள்ளது. இது பார்வைக்கு நல்லது. இது இரவு பார்வை மற்றும் கண் நோய்களை தடுக்க உதவுகிறது. பனங்கிழங்கில் வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளது. இது சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இது சரும சரும பொலிவாகவும் சுருக்க சுருக்கங்களை குறைக்கவும் உதவுகிறது.
பனங்கிழங்குல எவ்வளோ நன்மை இருக்குது பார்த்தீங்களா? அதனால் அடிக்கடி இந்த பனங்கிழங்கை ஒரு கூட்டாவோ பொரியலாவோ பாயாசமாவோ அல்வாவோ பனங்கிழங்காவோ பழங்க சுட்டது வேவிச்சது அப்படி பழங்க நிறைய பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. Okay guys.